வாவ், ஹாப்பிங்க இனிமேல் இந்த TRP. ஏன்னா ட்ராக் வந்து சில விஷயங்கள் சவால்களாக இருந்தது, டிஆர்பிக்கு வருமா அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன், வந்துருச்சு. நார்மல் ஆடியன்ஸும் ரசிச்சிருக்காங்க. ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Zero Point Lakshmi. எஸ், இந்த இடத்துல அர்பனுடைய TRP பார்க்கலாமா? 6.2 அப்படின்ட்டு ஓவராலாக அசத்தி இருக்காங்க. ஸோ மகாநதி வந்து 6.8 அப்படின்னு திங்கட்கிழமையும் 6.9 அப்படின்னு வியாழக்கிழமையும் எடுத்திருக்காங்க. அந்த பர்டிகுலர் எபிசோட் ரொம்ப முக்கியம். எப்போவுமே மகாநதிக்கு ஃப்ரைடே குறைஞ்சிட்ருக்கு. இப்படி ஒரு கணக்கும் தனியாக வருது பாருங்க. ஃப்ரைடே அவங்க ஏதோ ட்ராக்கை குறைக்கிற மாதிரியே ஒரு கண்டென்ட்டாக வச்சுருக்காங்களாட்டிருக்கு. இல்லை ஆடியன்ஸ் ஏன் டல்லாகிறாங்க? ஃப்ரைடே மட்டும் குறையுது பாருங்கள். மண்டே 6.8, செவ்வாய்க்கிழமை 6.3, புதன்கிழமை 6.1, வியாழக்கிழமை 6.9. அதே மாதிரியே வெள்ளிக்கிழமையும் அந்த ரேஞ்ச் ஒரு 6 பாயிண்டில் எடுத்திருந்தாங்கன்னா என்ன 6 பாயிண்ட் மேலே போயிருக்கும், 6.2ன்ட்டு. ஓகே, வெள்ளிக்கிழமை 4.9 அப்படின்ட்டு 5 கூட இல்லை, குறைஞ்சிருக்கு 4.9ன்ட்டு. ஸோ ஓவராலாக 6.2. போன மாதிரி 6 இல்லையா, 6 தான் அதிகம் எடுத்துகிட்டு இருக்காங்க ஓவராலாகவே. பட் 6.2 அப்படிங்கிறது சூப்பர். 8.46 அப்படின்ட்டு அர்பன் அண்ட் ரூரல்லையும் நம்பர் 1 பிளேஸ்லையும், சிறகடிக்காசி ஓவராலையும் நம்பர் 1 பிளேஸ்லையும் இருக்காங்க. 8.46. ஐயனார் துணை ஸ்பெஷலாக சொல்லலாம், 8.12 அப்படின்ட்டு எடுத்திருக்காங்க. 6.71 அப்படின்ட்டு மூன்றாவது இடத்துல பாண்டியன் ஸ்டோர்ஸ், 6.68 அப்படிங்கிற இடத்துல சின்ன மருமகளும், 5.41 அப்படின்ட்டு அர்பன் அண்ட் ரூரலில் இப்போ பேசிகிட்டு இருக்கிறது. ஓகே, நம்மளுடைய மகாநதியும் எடுத்திருக்காங்க. ஸோ ஐயனார் துணைக்கு ஸ்பெஷலாக சொல்லி ஆகணும், 10.9 அப்படின்ட்டு வியாழக்கிழமை எடுத்திருக்காங்க அர்பனில். ஓவராலாக பார்க்கும்போது அர்பனில் 9.5 அப்படின்ட்டு. நிலாவுடைய அப்பாவுக்கு எதிராக ஒரு பயங்கரமான ட்ராக் இல்லையா? திங்கட்கிழமை 9.2, செவ்வாய்க்கிழமை 9, புதன்கிழமை 10, வியாழக்கிழமை 10.9, வெள்ளிக்கிழமை 8.4 அப்படின்ட்டு ஓவராலாக பார்க்கும்போது 9.5 அர்பன்லேயும் 8.12 அப்படின்ட்டு அர்பன் அண்ட் ரூரல்லையும் எடுத்திருக்காங்க. எஸ், பயங்கரமான ஒரு TRP. அதுவும் பாருங்கள், 10.9 அப்படின்னு பர்டிகுலர் டேயில் எடுத்திருக்காங்க. ஸோ பர்டிகுலர் டேயில் ஒரு இன்க்ரீஸ் கிடைக்குதுல்ல, அது பார்த்திங்கன்னா இந்த ட்ராக் சூப்பராக இருக்குது போல் அப்படின்ட்டு இன்னும் கொஞ்சம் ஆடியன்ஸ் அதிகமாக இருக்காங்க. டைம் ஸ்பெண்ட் பண்ணி பார்த்துருக்கிறதும் அதிகமாக இருக்கும் பொதுவாக. இதை நேற்றே நான் ஒரு வீடியோவில் மென்ஷன் பண்ணியிருந்தேன். ஸோ சில ட்ராக் வந்து சில டேயில் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், சீட்டை விட்டே நகராத அளவுக்கு பார்க்க வைப்பாங்களா, அந்த மாதிரியான ஒரு ட்ராக்காக இருக்கும். ஸோ அதான். ஸோ இந்த இடத்துல நிலாவுடைய அப்பாவுடைய முகத்திரையை கிழிச்சு பசங்க 3-4 பேரும் அசத்தல் பண்ணியிருந்தாங்க இல்லையா? ஸோ சேர சோழ பாண்டியன் பல்லவன் அப்படின்ட்டு நிலாவும் ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தாங்க. அது ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ ஒரு ஹாப்பி அந்த ட்ராக்கில் எனக்குமே. ஸோ ஓவராலாக பார்க்கும்போது எல்லா சீரியலுமே இன்க்ரீஸ் ஆகிருக்காங்க. டாப் 5க்குள்ளே போன முறை இல்லை சிறகடி காசு, இந்த முறை அதுவும் நுழைஞ்சிட்டாங்க. ஓகே, சூப்பரான ஒரு TRP, எல்லாத்துக்கும் ஹாப்பி அப்படின்னு நினைக்கிறேன். என்ன மாதிரி விஷயம் வந்தாலும் மக்கள் ரசிக்கிறாங்க அப்படிங்கிறது கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.